நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு வந்து கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல பத்து நாள் துலாத்தில் இருந்து ராசியை பார்க்குறார். அதுக்கப்புறம் ஐப்பசி பத்து தேதிக்கு பிறகு இருபது நாள் முழுவதுமாக ஆட்சி பெறுகிறார். விருச்சகத்தில் ஆட்சி நிலை பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்படி ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த த விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஒன்பது கூடிய குரு உச்ச நிலையில் இருக்கிறார். சூப்பர். உச்சம் பெற்று பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ சனி பகவானுடைய தீய பலன்கள், ஏழரை சனியினுடைய பலன்கள், தீய பலன்கள் குறையும். அதாவது குரு பார்க்கிறதால தீய பலன்கள் நடக்காது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அடுத்தது மற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழுக்குடைய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் பதினேழு நாள் சுக்கிரன் நீச்ச நிலையில் இருக்கிறார். புதன் பொறுத்தவரையிலையும் ஆறுக்குடைய புதன் ஏழில் அமர்ந்திருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை யோகம் ஆகிறது. பிறகு பதினேழு தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாத்துக்கு வந்து ஆட்சி பீடம் ஏறுகிறார். அப்போது ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரனுடைய நிலையும் சிறப்பாக இருக்கிறது. நாலாம் இடத்தில் குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். மாத்திருஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. அங்கிருந்து குரு பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் உத்தியோகம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு உன்னதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. இதனால் வரைக்கும் தொழிலில் வந்து ஏதோ சில பிரச்சனைகள், கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிருக்காது. இப்போ தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இன்னொரு பிரான்ச்சை கூட ஓப்பன் பண்ணலாம். ஒரு அற்புதமான ஒரு நேரம். பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் தொழில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு செஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். Transfer, promotion, increment, loan facilities, நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், ராகு பதினொன்னில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் குரு பார்வையில் இருந்தார். பதினொன்னில் இருந்தால் நல்லதே செய்யும் ராகு பகவான். அப்போ பதினொன்னில் ராகு இருக்கிறது அளப்பரிய பலனை கொடுக்க போகிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். நீங்கள் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். அது சொந்த தொழிலுக்காக செல்லலாம், இல்லை உத்தியோகத்துக்காக செல்லலாம். நீங்கள் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தொழிலில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கப் போகிறது. புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம், உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம். அப்போது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு உன்னதமான ஒரு காலகட்டம்.
இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். இரண்டு குடையவன் நல்ல நிலையில் தான் இருக்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் குடும்பத்தில் பார்த்து பேசுங்க. கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்ககிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஈவன் ஃபோன் கால்ஸ் வந்தால் கூட நீங்கள் பார்த்து தாங்க பேசணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாழ்க்கை துணையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்குது. அவங்க என்ன ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அது கிடைக்கும். இல்லை வந்து பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வந்து, இல்லை அதாவது பாகப்பிரிவினை இது பண்ணி ஏற்பட்டு உங்களுக்கு சொத்து பத்தோ நகை நட்டோ பொருட்களோ பங்கிட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நண்பர்களால் கூட ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும். இந்த செவ்வாய் பகவான் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால காவல்துறை, தீயணைப்புத்துறை, ப அதாவது பதினோராம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தையும் பத்தில் துலாத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்குறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள். புதனுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்குது. பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைகிறார். இங்கே வந்து துலாத்தில் குரு பார்வையில் இருக்கார். அதனால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா வட்டாரம், தொலைக்காட்சி வட்டாரத்தில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள் எல்லாருக்குமே ஒரு உற்சாகம் நிறைந்த காலம். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்து அதை செயல்படக்கூடியவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, அத்தனை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்தில் உள்ள செவ்வாயை குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் ஏற்கனவே எப்பொழுதும் தொலைந்து போன பொருட்கள் கூட மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பனிரெண்டில் சனி இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். வெளிநாடு போகிறவங்களாம் தாராளமாக போகலாம். தாய் நாளில் குரு, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக நடக்கும். அஞ்சிக்குடிய சூரியன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அதனால் அரசியல்வாதிகளுக்கும் பொற்காலம், பிள்ளைகளால் அனுகூலம், ஆதாயம். அஞ்சில் கேது இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், டென்ஷனாக நீங்களாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் எல்லாமே சுபமாக நடக்கும். மற்றபடி பூர்வீக சொத்துல கூட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேஷராசி அன்பர்கள் ஆறு ஏழு எட்டு ஐப்பசி ஆறு ஏழு எட்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் நீ உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராகுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கோங்க. ராகு அற்ப பிரம்மாண்டத்தை செய்வார். ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது கண்டிப்பாக இருக்கிறது. இந்த எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.